Hi friends, welcome to Sandhya cooking channel. நான் உங்கள் வரலக்ஷ்மி. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான நெஞ்சு சளியை எப்படி நீக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இந்த ரெமெடியை பார்த்தீங்களன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்கள வரைக்கும் வந்து சூப்பராகவே வந்து ஹெல்ப் பண்ணும். அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி வந்து கொதிக்க விட்டு வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே 2 வெற்றிலையை வந்து காம்பு பகுதிகளை நீக்கிட்டு இதோடு வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. மண் தூசி இல்லாமல் நல்லா அலசிட்டு இது போல் எடுத்துக்கிட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. அப்போ தான் அதனுடைய எசன்ஸ் வந்து சேரும். இது கூட 2 கற்பூரவள்ளி இலைகளையும் வந்து காம்பு பகுதிகளை நீக்கிட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. வீட்டில் வந்து எப்போவுமே கற்பூரவள்ளி இலையை வந்து நீங்கள் வளர்த்துட்டு வாங்க. அந்த மாதிரி நீங்கள் வளர்த்துட்டு வரும்போது குழந்தைகளுக்கு ஒரு எதான ஒரு நெஞ்சு சளி இருந்ததுன்னா டக்குன்னு அந்த கற்பூரவள்ளி இலையை வந்து கசக்கிட்டு சாறு கொடுத்தீங்களான்னா சீக்கிரமாகவே ரிலீஃப் ஆகிடும். இது கூட ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை வந்து சேர்த்துட்டு இது கூட நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாங்க. சீரகம் சேர்க்கும் போது அந்த நெஞ்சு கரகரப்பு அது வந்து இல்லாமே போகும். அதே அளவுக்கு நம்ம மிளகும் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அப்போ தான் முழு எசன்ஸும் வந்து அந்த தண்ணிக்குள்ளே நல்லா இறங்கி வரும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இது ஒரு கிருமி நாசினியாக வந்து செயல்படுறதுனால நமக்கு எதனா வந்து சளி மூலமாக கொடுக்கக்கூடிய தொந்தரவுகள் வந்து மஞ்சத்தூள் மூலமாக ரிலீஃப் ஆகும். இது கூடவே நம்ம கொஞ்சமாக வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கலாங்க. அப்படியே வந்து குடிக்க முடியாது, அதனால் கொஞ்சமாக வந்து நான் வெல்லம் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட தேன் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். முடிந்த அளவுக்கு வெல்லமும் தேனும் வந்து சேர்க்காம குடிக்கிற அளவுக்கு பாருங்கள். அது இன்னுமே வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், தண்ணி ஒரு அளவுக்கு நல்லாவே சுண்டி வந்துடுச்சு. நம்ம சேர்த்துருக்கிற தண்ணி வந்து அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விடணுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து அந்த முழு எசன்ஸும் வந்து அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி வரும். நல்லா வந்து சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கிளாஸ் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ வடிகட்டி மூலமாக நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த ரெமடியை வந்து வீட்டில் வந்து சுலபமான முறையில் வந்து நம்ம செய்தாங்களாம். இந்த ரெமடியை வந்து ஈஸியாகவே வீட்டில் நம்ம செய்திடலாங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலுமே வந்து சீக்கிரமாகவே சரியாயிடும். குறைவான அளவு இருந்தால் வாரத்துக்கு ஒரு முறை குடிங்க. அப்படி இல்லைன்னா வந்து நிறைய நெஞ்சு சளி கட்டி இருக்குன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு 2 முறை நீங்கள் குடிச்சிட்டு வரங்க. வாரத்துக்கு 2 முறை குடித்தாவே சரியாயிடும். இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது இருந்தால் 1/4 டம்ளர் அளவுக்கு கொடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு பாலாடை கொடுத்து வாருங்க. Thank you.